வணக்கம் மகளி. தேன்கனிக்கோட்டையை அடுத்த காரண்டப்பள்ளி அருகே கச்சுவாடி செல்லும் சாலையோரம் பல ஆண்டுகளாக செயல்படாத தனியார் கல் குவாரி ஒன்று உள்ளது. குவாரியில் பாறை வெட்டி எடுக்கப்பட்டு பள்ளமான இடத்தில் குட்டை போல தண்ணீரும் தேங்கியுள்ளது. இதில் சுமார் நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் ஒன்று அழுகிய நிலையில் மிதப்பதாக காரண்டப்பள்ளி விவோ ஆன சிலம்பரசன் தேன்கனிக்கோட்டை போலீசாருக்கு நேற்று புகாரும் செய்தார். போலீசாரும் சடலத்தை மீட்டு விசாரித்தனர். ஆனால் இறந்த நபர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர் என்ற விவரம் போலீசாருக்கு தெரியவில்லை. அவரது வலது கையில் செல்வராஜ் என பச்சை மட்டும் குத்தப்பட்டு இருந்தது. சடலத்தை சுற்றி கயிறும் கட்டப்பட்டு இருந்தது. அதனால் அவரை வேறு பகுதியில் கொலை செய்து கயிற்றில் கல்லை கட்டி சடலத்தை குட்டையில் வீசியிருக்கலாம் என்ற சந்தேகமும் போலீசாருக்கு எழுந்துள்ளது. தேன்கனிக்கோட்டை போலீசாரும் இது கொலையா என்ற கோணத்திலும் விசாரணையை துவங்கினார்கள். போலீசார் நடத்திய தீவிரமான விசாரணையில்தான் உயிரிழந்தது கிடந்தவர் சேலம் மாவட்டம் ஆத்தூரை சேர்ந்த வேலுமணி என்பதும் தெரிய வந்தது. அவருடைய தந்தைதான் செல்வராஜ் என்பதும் தன்னுடைய தந்தையின் பெயரை தான் அவர் தன்னுடைய கையில் பச்சை குத்தி உள்ளார் என்பதும் தெரிய வந்தது. மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது செட்டிப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த ஓட்டுநர் தான் மஞ்சுநாத், வயது முப்பத்தி நான்கு. இவருடைய மனைவிதான் சில்பா, வயது இருபத்தெட்டு. இந்த தம்பதிகளுக்கு இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். இவரது வீட்டின் எதிரே உள்ள வீட்டில்தான் வேலுமணி தங்கி அருகிலுள்ள தொழிற்சாலையில் பணிபுரிந்து வந்திருக்கிறார். அடிக்கடி வேலுமணி சில்பாவின் வீட்டிற்கு வந்து இஞ்சி இருக்கிறதா, குழம்பு இருக்கிறதா என கேட்டிருக்கிறார். இந்த பழக்கமே இவருக்குள் தகாத உறவாக மாறியிருக்கிறது. இதனால் மஞ்சுநாத் வீட்டில் இல்லாத சமயங்களில் சில்பாவும் வேலுமணியும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த விஷயம் எப்படியோ மஞ்சுநாத்துக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் மஞ்சுநாத் தன்னுடைய கல் தன்னுடைய மனைவியான சில்பாவின் கள்ளக்காதலை கண்டித்தும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்னர் சில்பா வேலுமணியை திருமணம் செய்து கொண்டு சென்னையில் குடியேறிவிட்டார். தன்னுடைய குழந்தைகளையும் தன்னுடன் அடித்து தன்னுடன் அழைத்தும் சென்று விட்டார். சில்பாவுக்கு தன்னுடைய முதல் கணவனான மஞ்சுநாத்துடன் தாம்பத்திய உறவு போரடித்தது போல வேலுமணியை திருமணம் செய்து கொண்ட பிறகு அவருடன் அதிக முறை உல்லாசமாக இருந்ததால் கொஞ்ச நாட்களிலேயே வேலுமணியும் சில்பாவுக்கு போரடித்திருக்கிறார். இதனால் சில்பாவுக்கும் அவருடைய புதிய கணவனான வேலுமணிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் வேலுமணி சில்பாவை கொடூரமாக தாக்கியும் இருக்கிறார். இதனால் அதிர்ச்சியான சில்பா இனி வேலுமணியுடன் வாழக்கூடாது என முடிவெடுத்து உடனடியாக அவர் கிளம்பி தன்னுடைய கணவனான மஞ்சுநாத்துடன் வாழ்வதற்காக வந்திருக்கிறார். அப்படி வந்தவள் நேரடியாக தன்னுடைய கணவனை சந்திக்காமல் தன்னுடைய அண்ணனான மோகன் பாபுவை சந்தித்து நடந்த அத்தனை உண்மைகளையும் சொல்லி கதறி அழுதிருக்கிறார். அதன் பிறகு தான் அண்ணனான மோகன் பாபுவோடு சேர்ந்து கொண்டு தான் கணவனை அழைத்து அவருடன் சமாதானம் பேசி இனி நான் இந்த தவறை செய்ய மாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என காலில் விழுந்து கதறி அழுதிருக்கிறார். இதனால் திருந்தி வந்த தன்னுடைய மனைவியான சில்பாவை மஞ்சுநாத்தும் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். இதனிடையே வேலுமணி மீண்டும் வந்து இடையூறு செய்வார் என கருதிய அவருடைய அண்ணனான மோகன் பாபு வேலுமணியை கடந்த பத்தாம் தேதி செட்டிப்பள்ளிக்கு வரவழைத்திருக்கிறார்.
அங்கு வந்த அவரை மோகன் பாபு, சில்பா, சில்பாவுடைய முதல் கணவன் மஞ்சுநாத் ஆகியோர் சேர்ந்து குத்துக்கோட்டையில் உள்ள ஒரு வீட்டில் வைத்து நான்கு நாட்களாக அடித்து அடைத்து வைத்து அடித்து சித்திரவதை செய்து வந்திருக்கிறார்கள். சில்பாவுக்கு வேலுமணி தன்னை அடித்த கோபத்தினால் அவரை கொடூரமாக தாக்கி சித்திரவதையும் செய்து வந்திருக்கிறார். அதே போல மஞ்சுநாத்தும் தன்னுடைய மனைவியை அபகரித்த குற்றத்திற்காக அவரையும் தினமும் அடித்து சித்திரவதை செய்து வந்திருக்கிறார். இப்படி தொடர்ந்து நான்கு நாட்களாக அவரை அடைத்து வைத்து சித்திரவதை செய்து வந்ததில் அவர் துடிதுடித்து உயிரிழந்து விட்டார். இதில் உயிரிழந்த வேலுமணியின் உடலில் கல்லை கட்டி கல்குவாரி குட்டையில் வீசியது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. சில்பா, மஞ்சுநாத், மோகன் பாபு இந்த கொலைக்கு உதவி செய்த ஓட்டுநரான மதுசூதன் ஆகிய நான்கு பேரையும் தற்போது போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.